தேவசயனி ஏகாதசி விரத கதை மிகவும் புனிதமானதாகவும் போதனையானதாகவும் கருதப்படுகிறது. பண்டைய காலங்களில் மந்தாதா என்ற புகழ்பெற்ற மற்றும் பக்தி உள்ள மன்னர் ஆட்சி செய்தார். அவரது ராஜ்யத்தில் மக்கள் மகிழ்ச்சியாகவும் திருப்தியுடனும் இருந்தனர். ஆனால் ஒருமுறை பயங்கரமான பஞ்சம் ஏற்பட்டது. பல ஆண்டுகளாக மழை இல்லாததால் மக்கள் பசி மற்றும் தாகத்தால் அவதிப்படத் தொடங்கினர். மன்னர் பல முயற்சிகளை மேற்கொண்டார், யாகங்களை செய்தார். ஆனால் எந்த பலனும் இல்லை. பின்னர் அவர் மகரிஷி அங்கிரசரிடம் சென்று தனது கவலையை தெரிவித்தார். ஆஷாட சுக்ல ஏகாதசி நாளில் தேவசயனி ஏகாதசி விரதம் கடைபிடிக்க மகரிஷி அங்கிரஸ் அறிவுறுத்தினார். மன்னர் முழு சடங்குகளுடனும் இந்த விரதத்தை கடைபிடித்தார். இரவு முழுவதும் விழித்திருந்து விஷ்ணு பக்தியில் மூழ்கினார். இதன் விளைவாக அவரது ராஜ்யத்தில் பலத்த மழை பெய்தது மற்றும் பஞ்சம் முடிவுக்கு வந்தது. இந்த விரதம் இயற்கை பேரழிவுகளை நீக்குவது மட்டுமல்லாமல் பாவங்களை அழித்து வாழ்க்கையில் மகிழ்ச்சி, அமைதி மற்றும் செழிப்பை கொண்டு வருகிறது. இந்த நாளில் இருந்து விஷ்ணு நான்கு மாதங்களுக்கு யோக நித்திரையில் செல்கிறார். சதுர்மாசம் என்று அழைக்கப்படுகிறது. எனவே இந்த ஏகாதசி மிகவும் புனிதமானதாக கருதப்படுகிறது. இந்த நாளில் உங்கள் ராசிக்கேற்ப நடவடிக்கைகளை எடுப்பது சிறப்பு நன்மைகளை தரும். மேஷராசி அன்பர்கள் இந்த நாளில் விஷ்ணு பகவானுக்கு சிவப்பு சந்தன பொட்டிட்டு ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா என்ற மந்திரத்தை உச்சரிக்கவும். இதை செய்வதன் மூலம் மன அமைதி நிலவும், மன அழுத்தத்திலிருந்து விடுபட்டு வேலையில் வெற்றி கிடைக்கும். ரிஷபராசிக்காரர்கள் இந்த நாளில் பசுவுக்கு பசு தீவனம் ஊட்டி விஷ்ணு சகஸ்ரநாமத்தை ஓத வேண்டும். அவ்வாறு செய்வது குடும்ப மகிழ்ச்சிக்கும் செல்வ ஆதாயத்திற்கும் வாய்ப்புகளை உருவாக்கிறது. மிதுனராசிக்காரர்கள் துளசி செடியின் அருகே மஞ்சள் பூக்களை அர்ப்பணித்து விளக்கேற்ற வேண்டும். இனிமையான பேச்சு மற்றும் தொடர்பு தொடர்பான செயல்களில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். கடகராசிக்காரர்கள் தேவசயனி ஏகாதசி அன்று அரிசி மற்றும் பால் தானம் செய்ய வேண்டும். விஷ்ணுவுக்கு பாலால் அபிஷேகம் செய்யுங்கள். இதை செய்வது மனம் அமைதியையும் ஆரோக்கிய நன்மையும் தரும். சிம்மராசியில் பிறந்தவர்கள் இந்த நாளில் விஷ்ணுக்கு குங்குமப்பூ கலந்த நீரில் நீராட்டி சூரியனுக்கு நீர் அர்ச்சனை செய்யுங்கள். அவ்வாறு செய்வது மரியாதையை அதிகரிப்பதோடு புதிய திட்டங்களில் வெற்றிகளையும் பெற்றுத்தரும். கன்னிராசிக்காரர்கள் இந்த நாளில் பசித்தவர்களுக்கு உணவளித்து ஓம் நாராயணாய நமக என்ற மந்திரத்தை உச்சரிக்கவும். இதை செய்வது தொழில் வாழ்க்கையை மேம்படுத்துவதோடு குடும்ப நல்லிணக்கத்தையும் பராமரிக்கிறது. துலாம் ராசிக்காரர்கள் இந்த நாளில் பசுனையால் தீபம் ஏற்றி விஷ்ணு பகவானுக்கு வெள்ளை பூக்களை சமர்ப்பிக்கவும். இதை செய்வதன் மூலம் திருமண வாழ்க்கையில் இனிமை நிலவும் மற்றும் மன சமநிலை பராமரிக்கப்படும். விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த நாளில் ஏழைகளுக்கு ஆடைகளை தானம் செய்து விஷ்ணுவுக்கு வெல்லம் படைக்க வேண்டும். அவ்வாறு செய்வது பழைய நோய்களிலிருந்து நிவாரணம் அளித்து தேங்கி நிற்கும் வேலைகளை விரைவுபடுத்த முடியும்.
தனுசு ராசிக்காரர்கள் இந்த நாளில் மஞ்சள் நிற ஆடைகளை அணிந்து கோவில்களுக்கு வாழைப்பழங்களை தானம் செய்யுங்கள். இதை செய்வதன் மூலம் குருவின் ஆசையை பெறுவீர்கள் மற்றும் உங்கள் அதிர்ஷ்டம் அதிகரிக்கும். மகர ராசி அன்பர்கள் இந்த நாளில் வயதான பிராமணருக்கு உணவளித்து தட்சணை கொடுக்க வேண்டும் மற்றும் விஷ்ணு சாலிசாவை ஓதவும். இதை செய்வதன் மூலம் பணியிடத்தில் ஸ்திரத்தன்மை அடையப்பெற்று மற்றும் கடனிலிருந்து விடுபடப் போகிறார்கள். கும்பராசிக்காரர்கள் தேவசயன ஏகாதசி அன்று ஏழை குழந்தைகளுக்கு கல்வி பொருட்களை தானம் செய்து விஷ்ணுவுக்கு பஞ்சாமிர்தத்தை வழங்குங்கள். இதை செய்வதன் மூலம் கல்வி மற்றும் அறிவு சார்ந்த செயல்பாடுகளில் வெற்றி காண்பீர்கள். மீனராசி அன்பர்கள் கங்கை நீரை தண்ணீரில் கலந்து குளித்து மஞ்சள் நிற ஆடை அணிந்து வழிபட வேண்டும். இவ்வாறு செய்வதன் மூலம் ஆன்மீக முன்னேற்றம் மற்றும் குடும்ப செழிப்பும் நிலை பெறும்.